அவர்களுடைய உழைப்பிற்கு மரியாதை செய்ய வேண்டியது என்னுடைய கடமை என்று நான் நினைத்தேன். மிகச் சிறப்பானது ஒரு கூட்டம். கிட்டத்தட்ட நான்கு மணிக்கு மேலாக இங்கு மக்கள் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மேடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி இங்கு அவர்களை மக்கள் முன்பாக வணங்கத்தான் ஆசை. ஆனால் காலத்தின் அருமை கருதி மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாநில, மாவட்ட, ஒன்றிய, மண்டல் தலைவர்கள், நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த குறிஞ்சிப்பாடியில் குடிகொண்டிருக்கக்கூடிய புத்துமாரியம்மனையும், வில்லுடையான் பட்டியில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானையும், விருத்தாச்சலத்தில் இருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரரையும் வணங்குகிறேன். இந்த மண் ஆன்மீக மண் தான் எப்போதும், இது தெய்வீக மண் தான் எப்போதும். அது மட்டுமல்ல, ராமசாமி படையாச்சியார், அஞ்சலை அம்மாள் போன்ற மிக சிறந்த தேசியவாதிகளை கொடுத்த மண் இந்த மண். இந்த தமிழனின் தலை நிமிர அன்பு சகோதரர் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த யாத்திரைக்கு தமிழகம் முழுவதும் சிறப்பான வரவேற்பு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி கூட்டணியாக தமிழகத்தில் மக்கள் பார்க்க துவங்கிவிட்டார்கள் என்பது அவர்கள் ஒவ்வொருவருடைய முகத்திலேயும் நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் எப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும் என்கின்ற எதிர்பார்ப்பு இன்று மக்களிடையே அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த ஊருக்கே ஒரு அழகான ஒரு வரலாற்று பெயர் என்னன்னா கூடலூர் தான். மூன்று நதிகள் சமைக்க சங்கமிக்கின்ற ஊருங்கிறதால அது ஆரம்ப கட்டத்துல கூடலூர், அதற்கு பின்பாக இது கடலூர். அதிகமான விவசாய மக்களை கொண்டிருக்கக்கூடிய பகுதி. அதிலும் குறிப்பாக இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பண்ருட்டி பலாப்பழம் என்பதற்கு நம்முடைய பாரத பிரதமர் புவிசார் குறியீடு வழங்கி உலகம் முழுவதும் பண்ருட்டி பலாப்பழத்துக்கு ஒரு தனி மரியாதை ஏற்படுத்தி இருக்கிறார். பலாப்பழம் மாதிரியே சுவையான மக்கள், அன்பான மக்கள், இனிப்பான மக்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கடலூர் மாவட்டம் திமுக ஆட்சியில் எதிர்கொள்ளக்கூடிய துயரங்கள் என்னவென்று நாம் பார்க்க வேண்டும். அதற்காக சிறு காணொளியை மட்டும் இங்கு நாம் பார்க்கலாம். அன்பு சகோதர சகோதரிகளே, இப்ப போட்டிருக்கிறது கொஞ்சம்தான். கடலூருக்கு திமுக அரசு செய்த துரோகங்களை பட்டியலிட்டானா வெடிய வெடிய தனியா வந்து படமே போடலாம்.
நிறைய இருக்குங்க, அதனாலதான் சொல்றேன். இப்ப போட்டது வந்து வேற அஞ்சு நிமிஷம், அஞ்சு மணி நேரம் கடலூருக்கு இவங்க செஞ்ச துரோகங்களை தனியா ஒரு படமாவே ஓட்டலாம். ஆனா இன்றைக்கு மக்களுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டியது என்ன? எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தார்கள்? இப்போது எங்களுடைய தலைவர் எல்லா இடத்துலயும் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். என்ன சொல்றாரு? சொன்னீர்களே செய்தீர்களா? எத்தனை பொய் வாக்குறுதிகள், எத்தனை பொய் வாக்குறுதிகள். சட்டப்பேரவையிலே மாநில தலைவர் அவர்களும் நானும் கேள்வி கேட்கின்ற பொழுது, ஒன்று சபாநாயகரை எங்களை பேச விட மாட்டாரு, இல்லைன்னு சொன்னா உடனடியா எந்திரிச்சு திராவிட மாடல் ஆட்சியிலே அப்படின்னு ஒரு புராணத்தை எல்லாரும் படிப்பாங்க. விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் கொடுத்த திராவிட மாடல் அரசுன்னு பெருமை பேசுவாங்க. இதோ இந்த ஊரை சார்ந்தவர் விவசாயத்துறை அமைச்சர் நல்ல பச்சை துண்டு போட்டுட்டு வருவார், பட்ஜெட்டை படிப்பாரு, விவசாயத்துறையோட பட்ஜெட். ஆனா என்ன தெரியுங்களா இருக்கும்? தொண்ணூறு சதவிகிதம் மோடி அவர்கள் என்ன கொடுத்தாரோ அந்த பணத்தை எடுத்து இங்க புதுசா அவங்க திட்டம் கொடுக்கற மாதிரி கொடுப்பாங்க. ஸ்டிக்கர் அரசு அப்படின்னா இந்தியாவிலேயே முதலிடத்துல இருக்கக்கூடிய அரசு அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசு தான். எந்த அளவுக்கு இன்று இளைஞர்கள், பெண்கள், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், ஒவ்வொரு பிரிவை சார்ந்த மக்கள் இன்று இந்த அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு பயிர் பாதுகாப்பிற்காக காப்பீடு திட்டத்தை அமல்படுத்த போது கூட அந்த காப்பீட்டு பணத்தை ஒழுங்காக செலுத்தாமல் விவசாயிகளை வஞ்சித்தது இந்த திமுக அரசு. அதனால விவசாயிகளுக்கு பாதிப்பு வந்த போது அவர்கள் அந்த காப்பீட்டு தொகையை பெற முடியாமல் தவித்தார்கள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என பிரதமர் மோடி நினைக்கிறார். ஆனா இங்க இருக்கக்கூடிய விவசாயத்துறை அமைச்சர் தன்னுடைய சொந்த மாவட்டத்து மக்கள் அவர்கள் வெள்ளம் வந்த போதும் சரி, சாத்தனூர் அணையை திறந்து விட்டு அத்தனை மக்களையும் வெள்ளத்துல படுத்தி எடுத்தாங்க. அதே போல கரும்பு விவசாயி பார்த்தோம், பலாப்பழம் பயிரிடக்கூடிய அந்த விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. முந்திரிக்கான குறைந்தபட்ச ஆதார விலை என்பது அவர்கள் சொன்ன வாக்குறுதியை கூட விவசாயத்துறை அமைச்சர் இந்த மாவட்டத்தினுடைய மக்களுக்கு நிறைவேற்றி தரவில்லை. இது மக்களுக்கு துரோகம் செய்கின்ற அரசாக இருக்கிறது. இன்னைக்கு அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே வேலை என்ன தெரியுமா? ஒருபுறம் தன்னுடைய மகனை சிம்மாசனத்தில் அமர வைத்து மக்கள் முன்னால, ஐயோ என் மகனை பார்த்தீங்களா, என் மகனை பார்த்தீங்களா, இளவரசனை பார்த்தீங்களா, என்னமா அவர் அப்படியே பர்ஃபார்ம் பண்றாரு.
இதுல விட கொடுமை என்னன்னா, இதோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற சகோதரர்கள் இருக்காங்க. முன்னேற்ற கழகத்துல முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களோடு சரிசமமாக அரசியல் செய்த அத்தனை பேரும் இன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வாழ்க என்று அவர் முன்பாக காலில் விழுந்து கிடக்கிறார்களே, இது சுயமரியாதை பேசுற இயக்கமா? இதுதான் சமூக நீதியா? இவங்க பேசுற சமூக நீதியா? எந்த அளவிற்கு ஒரு குடும்பத்தின் கீழாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு நேற்று திருவண்ணாமலையில் நடந்த மாநாடு உதாரணம். அரசாங்க பணத்தை எடுக்க வேண்டியது. சினிமா நடிகர் நடிகைகளை நான் அவங்களை குறைச்சு மதிப்பிடலை. அவர்களுடைய புகழை பயன்படுத்தி கொண்டு அவர்களை எல்லாம் அழைத்து சம்பந்தமே இல்லாமல் அவர்களை எல்லாம் இந்த அரசாங்கத்தை பற்றி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி புகழ வைத்து ஒரு மிகப்பெரிய மேடையை அமைத்துக் கொடுப்பது. வெல்லும் தமிழகத்தினுடைய பெண்கள் என்று ஒரு மாநாடு. யாருடைய பணம் தெரியுமா? மத்திய அரசாங்கம் மோடி அவர்கள் ஏழை பெண்கள் எல்லாம் சுயஉதவி குழுக்கள் நடத்துவதற்காக கொடுத்த பணத்தை எடுத்து அதிலே இவர்களுடைய விளம்பர மாடல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த பெண்மணி அவள் தனியாக சொந்தமாக அவளுடைய காலில் நின்று வாழ்க்கையில் தொழில் மூலமாக அவள் உயர வேண்டும் என்று பிரதமர் மோடி பணத்தை கொடுத்தாரோ அதையெல்லாம் இவர்கள் எடுத்து இவர்களை பற்றி புகழ்ந்து பேசுவதற்காக ஒரு மேடையை அமைத்து அந்த பணத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அரசு, நாங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், மரியாதை கொடுக்கிறோம். உங்க வீட்டு பெண்மணி கனிமொழிக்கே நீங்க மரியாதை கொடுக்கலீங்களே, ஊர்ல இருக்கிற பெண்களுக்கு எங்க கொடுக்க போறீங்க? இன்று பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் தமிழகத்தில் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. இன்று இளம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இங்கு அரங்கேறிக் கொண்டிருக்கக்கூடிய கொலை, கொள்ளை, இவையெல்லாம் தமிழகம் அமைதியான மாநிலமா என்ற கேள்வியை இப்போது எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இவர்களுடைய வாரிசு அரசியலுக்காக, குடும்ப அரசியலுக்காக தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருப்பது திமுக அரசு. இன்னொரு மாற்றத்திற்காக சொல்கிறேன். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சிக்கு நாற்பத்தி ஐந்து வயதான ஒரு இளைஞரை பீகாரில் இருந்து இந்த செயல் தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறது இந்த கட்சி.
திரு நிதின் அவர்கள் நாற்பத்தைந்து வயது இளைஞர். தேசிய அரசியலில் இருப்பவர்கள் ஒரு சில முக்கிய தலைவர்களை தவிர நாடு முழுவதும் அறிந்த தலைவர் அல்ல அவர். ஆனாலும் கூட இத்தனை மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கின்ற உலகத்தினுடைய மிகப்பெரிய அரசியல் கட்சிக்கு ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞரை தேசிய தலைவராக வர முடியும் என்கின்ற வாய்ப்பினை கொடுத்துக் கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி. மேடையில் இருக்கக்கூடிய, ஏன் இங்கு எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய சாதாரண தொண்டன் கூட இந்த அரசாங்கத்தின் அல்லது கட்சியின் உயர்ந்த பொறுப்பை அடைய முடியும் என்கின்ற ஜனநாயக தன்மை இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே முதல் குடும்பத்து நபரை தவிர அந்த கட்சிக்கு எத்தனை தியாகத்தை செய்திருந்தாலும் எத்தனை காலம் உழைத்திருந்தாலும் முதலமைச்சர் என்கின்ற நாற்காலி அது கோபாலபுரத்து குடும்பத்திற்கு மட்டுமே சொந்தமானது. இது ஜனநாயகம் பேசுகின்ற கட்சியா? இவர்கள் யாருக்கு அறிவுரை கூறிக்கொண்டிருக்கிறார்கள்? யாரை பார்த்து எதிர்குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள்? ஒவ்வொரு மேடையிலேயும் நின்று கொண்டு தமிழ்நாடு எங்கள் மண், தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற முடியாது, பாரதிய ஜனதா கட்சி இங்கு காலூன்ற முடியாது, எத்தனை ஷாக்கள் வந்தாலும் நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்கிறீர்களே. பிஜேபி தான் ஒண்ணு இல்லாத கட்சியே தமிழ்நாட்டுல. அப்புறம் ஏங்க முதலமைச்சர் அவர்களே ஒவ்வொரு மேடையிலையும் பிஜேபி பிஜேபி பேசிட்டு இருக்கிறீங்க? பிஜேபி ஒண்ணு இல்லாத கட்சி, தமிழ்நாட்டுல நுழைய விட மாட்டோம், தமிழ்நாட்டில் நுழைய விட மாட்டோம் என்று சொல்கின்ற திரு ஸ்டாலின் அவர்களே, கடந்த நான்கரை வருட காலமாக சட்டப்பேரவையிலே எங்களுடைய கேள்விக்கு நீங்கள் பதிலளித்துக் கொண்டிருக்கிறீர்களே, மறந்து விட்டீர்களா? இந்த காணொளி காட்சியில நடிகர் திரு வடிவேல் அவர்கள் ரொம்ப அழகா காமெடி பண்ணார். எனக்கு அதை பார்த்தோன்னா ஒண்ணு ஞாபகம் வந்தது. திரு ஸ்டாலின் அவர்கள் எப்ப பார்த்தாலும் பிஜேபி வந்தாது, பிஜேபி வராது, பிஜேபிக்கு இங்க வேலை இல்லைன்னு பேசுறாரு. ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, அவரிடம் ஒரு பதற்றம் தெரிகிறது. நம்ம வடிவேலுவோட காமெடி மாதிரி தான், பில்டிங் ஸ்ட்ராங்கு ஆனா பேஸ்மெண்ட் வீக். திரு ஸ்டாலின் அவர்களே, மைக்கு கிடைச்சோன்னா நீங்க பிஜேபி, மோடி, அமித்ஷா எல்லாத்தையும் பேசுறீங்க. ஆனா எங்களுக்கு புரிகிறது, உங்களுடைய காலும் கையும் நடுங்கிக் கொண்டிருக்கிறது என்பது எங்களுக்கு புரிகிறது, மக்களுக்கு புரிகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் மக்களுக்காக கொண்டு வந்த திட்டங்கள் எத்தனையோ நல்ல திட்டங்கள். மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பெண்களுக்காக கொண்டு வந்த அத்தனை நல்ல திட்டங்களையும் நிறுத்திவிட்டு பெயருக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக, அதுவும் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டத்தையும் பணத்தையும் எடுத்து இங்கு நடத்தி கொண்டிருப்பது ஒரு நாடக ஆட்சியாக இருக்கிறது. வருகின்ற தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். அண்ணன் திரு ஹெச் ராஜா அவர்கள் இங்கு பட்டியலிட்டார். நம்முடைய குழந்தைகள் போதைக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பெண் குழந்தைகள் இங்கு நிம்மதியாக வெளியே சென்று படிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை இல்லை. நம்முடைய தாய்மார்கள் இன்று வெளியே சென்றால் பாதுகாப்பு இல்லை என்று நினைக்கிறார்கள். விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் காற்றோடு காற்றாக கலந்திருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்று உறுதியான வேலை வாய்ப்பு இல்லாத காரணத்தினால் அவர்கள் மற்ற மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. விவசாயம் சார்ந்திருக்கின்ற மாவட்டங்களில் எல்லாம் கூட தொலைநோக்கு பார்வையோடு எந்த திட்டங்களும் இல்லாத காரணத்தினால் இன்று தமிழகம் என்பது என்றோ முன்னொரு காலத்திலிருந்து ஒரு நல்ல நிர்வாக கட்டமைப்பு இருக்கின்ற காரணத்தாலும் இங்கு இதற்கு முன்பாக இருந்த ஆட்சி கொண்டு வந்த பல்வேறு சிறப்பான திட்டங்கள் காரணமாகவும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இப்போது நல்ல செய்திகள் அப்படின்னு தமிழ்நாட்டை பத்தி வந்ததுன்னா அதற்கு நிச்சயமாக அரசு காரணம் அல்ல, அந்த தனிப்பட்ட நபர்களுடைய சாதனை காரணம். ஆனால் இந்த திமுக அரசு இன்னொரு முறை தமிழகத்தை ஆட்சி செய்தால் இந்த தமிழகம் என்பது வரலாறு காணாத வீழ்ச்சிக்கு சென்றுவிடும் என்பது மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய தமிழகத்து மக்களுக்கு ஒரு நல்ல நிம்மதியான பாதுகாப்பான வாழ்க்கை என்பது கூட கேள்விக்குறியாகிவிடும். இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலே இருபது இருபத்தி ஆறு தேர்தலிலே நாம் வெற்றி பெற்றதற்கு பின்பாக என்னவெல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் மத்திய அரசாங்கத்தில் எத்தனை நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரோ அத்தனை திட்டங்களையும் முழுமையாக அமல்படுத்துவதற்கு மக்களிடம் நாம் இந்த செய்தியை கொண்டு சென்று சேர்க்க வேண்டும். நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கைவேலை செய்கின்ற அந்த மாதிரி இன்னும் பல்வேறு வேலைகள் செய்கின்ற பதினேழு வகையான தொழில்கள் செய்கின்ற அந்த தொழிலாளர்களுக்கு, கைவினை கலைஞர்களுக்கு மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்தாமல் தமிழகத்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பது இந்த திமுக அரசு. இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். அனைவருக்கும் வீடு திட்டத்தில் எத்தனை லட்சம் வீடுகள் கேட்டாலும் கட்டித் தருகிறோம் என்று மோடி அவர்கள் சொல்கிறார். ஆனால் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல், அந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றாமல், ஒரு மாவட்டத்திற்கு மிக குறைந்த ஆட்களை மட்டுமே வைத்து கலைஞர் வீடு திட்டம் என்று இன்னொரு திட்டத்தை வைத்து மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் வீடு திட்டத்தின் முழு பலனை இங்கு கிடைக்க விடாமல் செய்து கொண்டிருப்பது திமுக அரசு. இம்மாதிரி மோடி அவர்களுடைய எத்தனையோ நல்ல திட்டங்களை இங்கு இவர்கள் முழுமையாக செயல்படுத்தாதன் காரணமாக ஏழை எளிய மக்களுக்கு மத்திய அரசினுடைய திட்டங்கள் முழுமையாக சென்று சேர்வதில்லை. இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்பாக ஒவ்வொரு வீட்டிலேயும் மோடி அவர்கள் திட்டத்தையும் இங்கு அமைய போகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அந்த அரசாங்கத்தின் பின்பாக மக்களுக்கு நாம் கொடுக்கின்ற அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவதற்காக நாம் தயாராவோம் என கூறிக்கொண்டு மிக சிறப்பானதொரு ஏற்பாடுகள் அன்பு சகோதரர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் அவரோடு பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு